வணக்கம்.
வணக்கங்க.
superstar rajinikanthோட coolie படம் ரிலீஸ் ஆகி ஆல்மோஸ்ட் ஒரு 4 நாள் கம்ப்ளீட் ஆயிருக்கு சார். என்ன ஸ்டேட்டஸ் சார்?
ம்.
எந்த மாதிரி போயிருக்கு தமிழ்நாடு முழுக்க?
ரொம்ப பிரமாதமாக போயிருக்கு. 4 நாள் பெரிய வசூல். ஜென்ரலாக என்ன ஆகும்னா, ஒரு 4 நாள் லீவ் முடிஞ்சு 5வது நாள் வந்து ட்ராப் இருக்குது, பெரிய ட்ராப் இருக்கும். பட் இந்த படம் அப்படி இல்லை. இன்றைக்கும் எல்லா பக்கம் நல்லா தான் இருக்குது.
எந்த அளவுக்கு ஒரு ஏதாவது ஒரு பர்சன்டேஜ் அந்த மாதிரி சொல்ல முடியுமா சார்? நமக்கு இன்னைக்கு வீக் டேஸுங்கிறதுனால.
முடியாது முடியாது. அது யாரு கணக்கு யாரு அது வந்து யாருமே சொல்ல முடியாது. ப்ரொடியூசர் மட்டும்தான் சொல்ல முடியும். அவங்களுக்கு மட்டும்தான் எல்லா கணக்கும் போகுது.
இல்லை வசூல் கணக்கு மாதிரி நான் கேட்கல சார். இப்போ நீங்கள் தேட்டர் ஃபில் ஆகுது இல்லைங்களா? அது வந்து இப்போ ஹவுஸ்ஃபுல் அந்த மாதிரி இருக்குங்களா? இல்லை ஒரு 70-80% இருக்குது அப்படி சொல்லலாமா? அந்த மாதிரி.
அந்த 4 டேஸ் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கெல்லாம் 70% 80% இருக்கும்.
Okay sir.
அந்த ரேஞ்சில் இருக்கும் கண்டிப்பாக. நிச்சயமாக 50% கீழெல்லாம் போகவே போகாது.
ஓகே. இதுவே ஒரு பாசிட்டிவ் சைன்னு எடுத்துக்கலாமா சார்? நம்ம ஒரு மண்டே அன்னைக்கு.
டெஃபினட்டாக. இது அதாவது அதான் சொன்னேன், படம் வந்து சுமாராக இருந்த இந்த ரிவ்யூவர்ஸ் எல்லாம் சொல்கிற மாதிரி படம் சுமாராக இருந்ததுன்னா எப்பவுமே என்ன ஆகும்னா, அந்த லீவ் முடிஞ்ச உடனே பயங்கரமான ட்ராப் இருக்கும்.
ம். ம். ம்.
மக்களுக்கு படம் பிடிக்கலைன்னா.
ம்.
உங்களுக்கு படம் பிடிச்சங்காட்டி தான் இன்றைக்கி இந்த ட்ராப் இல்லாமல் படம் ஸ்டடியாக போயிட்டு இருக்கு.
ம். இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் ஆன்லைனில் சொல்கிற விஷயங்கள்லாம் இம்பேக்ட் ஆகலையா சார் கிரவுண்டில் பார்க்கும்போது?
அது அவங்க வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு தொழில், அவங்களுக்கு அது தொழில்.
ம்.
அதனால அவங்க நெகட்டிவ் ரிவ்யூ பண்ணால் அவங்களுக்கு வந்து அது பெரிய அளவில் சப்போர்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறாங்க அவங்க.
ம்.
மக்கள் பொறுத்தளவில் வந்து இந்த ரிவ்யூ எல்லாம் வந்து பார்க்கறது கிடையாது.
ம்.
அவங்க படம் பிடிச்சிருக்கான்னு 4 பேர்த்து கேட்பாங்க. படத்துக்கு போனவங்களை கேட்பாங்க, படம் எப்படி இருக்குன்னு கேட்பாங்க.
ம்.
அவங்க போனவங்க பரவாயில்ல சார் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா படத்துக்கு வர்றாங்க, அவ்வளவுதான். இந்த ரிவ்யூ பார்த்துக்கிட்டுலாம் படம் பார்க்குற ஆளுகளும் கிடையவே கிடையாது.
இப்போ இந்த நகரங்களில் டயர் 1 சிட்டிஸில் இந்த மாதிரி இருக்கும் சார். இப்போ டயர் 2 சிட்டிஸில் இல்லை ரூரல்லலாம் எப்படி இருக்குது சார்?
எல்லா பக்கம் அதே தான். எல்லா பக்கமே படம் வந்துருந்துட்டு நல்லபடியாக இருக்குது. கமர்ஷியலாக வெற்றி படம் தான் இந்த படம்.
இப்போ இந்த 1000 கோடி வசூலுங்கிற அந்த இலக்கை நோக்கி போகிறதுக்கான அந்த விஷயம் இருக்கா சார்? ஆடியன்ஸோட வருகையை பார்க்கும்போது அதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாமா?
எனக்கு இந்த 1000 கோடி 2000 கோடி கணக்கெல்லாம் தெரியாது.
ம்.
தெரியாத கணக்கை பற்றி நான் பேசுறது ரெடி இல்லை ஆச்சுங்களா.
ம்.
நான் அதை பற்றி பார்க்கறதும் கிடையாது. படத்தை பொறுத்தவரை உண்மையான வெற்றி படம் வசூல் ரீதியாக, அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
ம். ம். Okay sir. இப்போ இந்த சர்டிஃபிகேட் இந்த விஷயங்கள்லாம் இப்போ இந்த ஏ சர்டிஃபிகேட் வந்ததுனால ஃபேமிலி ஆடியன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது பார்த்தீங்களா சார் இந்த போர்ட்?
ஒரு 10% 15% வசூல் பாதிப்பு தான். கொஞ்சம் குழந்தைங்க வராமல் இப்போ தவிர்க்கிறாங்க.
ஓகே. ம்.
அது கொஞ்சம் ஒரு பாதிப்பு இருக்க தான் செய்யும். அது எல்லாமே ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ இந்த மாதிரி ஒரு வன்முறை காட்சிகளை தவிர்த்தா அந்த 10%ம் உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா சார்?
இருக்கு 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 டெஃபினட்டாக. யூஏ கொடுத்துருந்தா கூட வந்துடுவாங்க.
ம்.
ஏ பண்ணுறதுனா கொஞ்சம் ஒரு 10% வாய்ப்பு வசூல் பாதிப்பு இருக்க தான் செய்யும்.
ரஜினி சார் சைட்லேருந்து விசாரிச்சாங்களா சார்? எப்படி போயிட்டு இருக்குன்னுலாம் கேட்டாங்களா?
இல்லை, அவங்க யாரும் கேட்கல.
இப்போ இந்த வீக்கெண்டும் நல்லா இருக்குமா சார்? இப்போ வீக் டேஸ்லேயும் நல்லா போயிட்டு இருக்குன்னா அந்த சாட்டர்டே சண்டே.
டெஃபினட்டாக நல்லா இருக்கு. வேறு படமே இல்லை இல்லைங்களா? அது ஒரு காரணம் இல்லைங்களா?
ம். ம்.
மக்களுக்கு ஆப்ஷன் ஒரே படம் தான்.
ம்.
அந்த படம் நல்லா இருக்குது, அவங்களுக்கு பிடிச்ச படமாக இருக்குது.
ம்.
அதனால டெஃபினட்டாக எல்லாரும் ஒரு ஒன் டைம் வாட்சபிள் கண்டிப்பாக அது பார்ப்பாங்க.
ம். ஜெயிலர் கம்பேர் பண்ணும்போது இந்த படம் எப்படி இருக்குது சார் உங்களுக்கு? கலெக்ஷன் வைஸ் நான் கேட்கல, வரவேற்பு.
இப்போ இருக்கிற கணக்குப்படி ஜெயிலர் கண்டிப்பாக ஜெயிலருக்கு டச் பண்ணால் ஜெயிலருக்கு மேலே போமாங்கிறது இன்னொரு வாரம் கழிச்சா தான் தெரியும்.
Okay sir. இந்த வருஷத்தில் சார், இந்த 2025ல இது எந்த மாதிரியான ஒரு வசூல் சார்? இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி சின்ன படங்கள் கூட பெரிய
2025ல இது வரைக்கும் ரிலீஸ் ஆன படங்கள்ல பெரிய வசூல் இந்த படமாக இருக்கும்.
2025ல.
ஆமாம் ஆமாம்.
Thank you sir. Thank you so much sir.
நன்றி.